நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரவேற்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் ஆட்டு சந்தை பார்ப்போம் வாங்க. ஆறாம் பண்ணை செய்யது உங்க வந்துட்டார் பேசிட்டு இருக்கும்போதே. ஆமா, அதெல்லாம் கிடையாது. 300 தான். 12 300 தான். 13, இந்த குட்டில 13 வராது.
குட்டி ஒழுக்கமான குட்டியை பாருங்க. எந்த
நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரவேற்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் ஆட்டுச்சந்தை வெள்ளிக்கிழமை இன்றைக்கி பார்ப்போம். போன வாரம் காலையில் 5 மணிக்கு சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னாடி எல்லா குட்டியும் விற்று முடிச்சிருச்சு. அதனால் இந்த வாரம் நைட்டு குட்டி வந்தாலும் சந்தைக்காரங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, 5 மணிக்கு மேலே தான் குட்டியை இறக்கணும், வியாபாரம் ஆரம்பிக்கணும். அதே மாதிரி நம்ம ஒரு 4:30 5 மணிக்கெலாம் வியாபாரத்தை ஆரம்பித்து நம்ம மதுரை நிசார் இங்கே பாருங்கள், ரொம்ப நாளாக நம்ம கூட வந்துட்டுருக்காரு. நம்ம தம்பி பசுமன் பின்னாடி இருக்கிறான், அவன் குட்டி தான். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம விருதுநகர் சாருக்கு மேலே ஏறி விருதுநகர் சாருக்கு போனது. இது வந்து நம்ம தம்பி ஜவஹர் முடிச்சதுக்கப்புறம் பணம் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி சந்தை நிலவரம்னு பார்த்துட்டிங்கன்னா வியாபாரிகள் எக்கச்சக்கமாக இன்றைக்கி குட்டி கொண்டு வந்திருந்தாங்க. அந்த வியாபாரத்தை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம தென்காசி மாவட்டத்திலே, அதாவது தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்டுப்பண்ணை, நம்ம ஆட்டுப்பண்ணை பக்கத்தில் தான் அவர் ஒரு நம்ம ஒரு 79 குட்டி சளி மருந்து எல்லாம் கொடுத்து வச்சிருந்தோம். எல்லாம் பாருங்கள், எல்லாமே ஆந்திரா கடை. நம்ம பார்த்து மாமா வந்து கேட்டிருந்தார், நம்ம அட்வொகேட் மாமா. ஆனால் தவிர்க்க முடியல, எல்லாம் பிபிஆர் போட்டு கொடுத்துருக்க மாப்பிள்ளன்ட்டார். அவருக்கு ஒரு 79 குட்டி பிடிச்சோம். அப்புறம் ஆட்டுக்கும் போனோம். ஏன்னா போன வாரம் நிறைய பேருக்கு சந்தையில் பிடிக்க முடியல, ஆட்டுக்கும் போனோம். கிட்டத்தட்ட மாமாவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 241 குட்டி அட்வொகேட் மாமா கொடுத்தோம். மதுரைக்காரங்களும் வந்திருந்தாங்க. இந்த குட்டி பாருங்கள், இந்த குட்டி வந்து நம்ம வந்து சந்தையில் வந்து எல்லாத்துக்கும் பிடிச்சி கொடுக்க முடியலை. அந்த காரணத்தினால மாமா வந்து ஒரு 250 குட்டி கேட்டிருந்தார். தென்காசி மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஆட்டு பண்ணை வச்சுருக்காரு. அவர் கேட்டனால நம்ம வந்து இதை வந்து இன்னொரு ஆளுக்கு ஒரு 62 குட்டி தென்காசி நம்ம தம்பிக்கு கேட்டிருந்தோம். அவர் வந்து எனக்கு இப்போது பணம் ரெடி ஆகலனால மாமாவுக்கு ஃபோன் போட்டோம். மாமா கொடுத்துருங்கன்ட்டாங்க. இது வந்து நல்ல அருமையான குட்டி. ஒரு 12,000 ரூபா முடிஞ்சிச்சு. 12,000 ரூபா. ஆமாம், நம்ம ஒரு கமிஷன் வச்சு கொடுத்துட்டோம். மாமாவுக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. நம்மகிட்ட 79 குட்டியும் சரி, இந்த ஒரு 62 குட்டியும் சரி, நம்ம இது அவருக்கு ரொம்ப பிடிச்சனால என்ன செஞ்சோம், நம்ம அவருக்கு ஏற்றி விட்டோம். ஏற்றி விட்டுட்டு இது ஒரு 51 குட்டி. இது வந்து அதை விட இது நல்ல ப்ரீடு. ஆனால் இது அதிலேருந்து கொஞ்சம் விலை கூட, அதே சைஸ்னாலும் இது வந்து ஆந்திரா கடை நமக்காக வாங்கியிருந்தோம். அவருக்கு கீழேயும் நமக்கு மேலேயும் இறக்குறதுக்காக வெள்ளிக்கிழமை ஏற்றி இறக்கி விட்டாச்சு. இறக்கி நான் சந்தையில் இருந்தேன், குட்டி ஏற்றி விட்டாச்சு. ஏற்றி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நமக்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வச்சுருந்தாலும் இது முடியலை. நம்ம கிடாக்கள் எல்லாமே இந்த மாதிரி சூப்பரான இந்த கிடா 51 கிடாவையும் நம்ம வந்து அவருக்கு 62 51 நம்ம பண்ணைக்கு இறக்கி கொண்டு போயிட்டுருந்தோம். அப்போது அந்த 79 குட்டி பழைய நம்ம பண்ணையிலேருந்து எடுக்க வந்த டீம் வந்து பார்த்துட்டு மாமா வாங்கின ஆடுகளம் குட்டி அந்த 51 குட்டி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அந்த குட்டி, அதாவது நம்ம பண்ணையில் இருக்க 79 குட்டி, அவருக்கு பிடிச்ச குட்டை பழைய 62 குட்டி, அது போக நமக்கு பிடிச்ச 51 குட்டி, இந்த குட்டி 51 குட்டியும் மொத்தமாக நம்மகிட்ட அவங்க பார்த்து கேட்டனால மாமா கொடுங்கன்னாரு, மாப்பிள்ளை கொடுங்கன்னாரு. அப்போ நம்ம மாமா என் குட்டிக்கு எனக்கு பண்ணைக்கு வேணும் மாமான்னு மாமா. ஆனால் மாமாவுக்கு எது கேட்டால் நம்மளால், அதாவது சில பேர் கேட்டால் நம்ம தவிர்க்க முடியாது. ஒரு ஃபஸ்ட்டு தடவை பார்க்கும்போதே அவர் நம்ம கையை பிடிக்கும்போதே அவருடைய அன்பும் நம்ம மேலே வச்சுருக்க அபரிதமான ஒரு நம்பிக்கையையும் அதில் வெளிப்படுத்தினார். அதனால் எனக்கு மறுக்க முடியலை. அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 79 குட்டி நம்ம பண்ணையிலேருந்து, அதுக்கப்புறம் ஒரு 62 குட்டி வெளியே இருந்து, அதுக்கப்புறம் நம்மளுடைய 51 குட்டி. அது முடிஞ்சதுக்கப்புறமா இன்னும் சந்தையிலையும் நிறைய அவருக்கு பிடிச்சி கொடுத்தோம், அதையும் பார்ப்போம். இது வந்து மதுரை நிசாரு, இவர் இந்த துண்டு போட்டிருக்காரு, இந்த டிஷர்ட்டு, பச்சை டிஷர்ட்டு. நம்ம தலையார்ட்டு தான் பேசிகிட்டு இருக்கோம். 4 மணி குட்டி வந்து இறங்கிருச்சு. நம்ம வந்து இறங்கினோன்னே என்ன பண்ணோன்னா, நேராக அவர் வந்து ஆந்திராவில் தான் பிடிக்கணுன்னாரு. நான் தான் கூப்பிட்டு வந்து ஆந்திரா கடை இருக்குது, தலையாரி கொண்டு வர்றது எல்லாமே ஆந்திரா கடை தான். ஆந்திரா கடாக்கு புறங்கந்தது தான். நல்ல ஒரு லாபம் வரும். இது வந்து திங்க திங்க நம்மளுக்கு காசு, அடர் தீவனம் திங்க திங்க காசு. இவர் பேசி ரேட்டு பேசிகிட்டு இருக்கும்போது அவர், அதாவது தலையாரி வந்து வியாபாரிகளுக்கு தரகர்களுக்கு மூலியமாக கொடுக்குறதா இருந்தால் பயங்கரமான ரேட்டு சொல்லுவார். ஏன்னா அவங்களுக்கு தரகு 200 300ன்னு ஒரு குட்டிக்கு போகும்போது அது பெரிய இது வரும். நம்மளை பொறுத்தளவுக்கு நம்ம வியாபாரிகிட்ட தரகு வைக்க மாட்டோம். தம்பி நிசார்ட்டையும் வைக்கலை. ஏன்னா அவர் ஒரு 2-3 வாரமாக நம்ம கூட அலைஞ்சிட்ருக்காரு. அதனால் நம்ம 5 காசு கூட அவர்கிட்ட தரகு வைக்கலை.
நைட்டுனால வீடியோ கிளியர் இல்லை, அதனால் இதை கொஞ்சம் அனுசரிச்சுக்கோங்க.
அது ஒரு 62 குட்டி அப்படியே அவருக்கு எந்த கமிஷன் இல்லாமல் அப்படியே நம்ம முடிச்சு கொடுத்தோம். 13,300. அதெல்லாம் சந்தையில் இன்றைக்கி 15 குறைஞ்சி விற்காது. எல்லாம் சராசரியாக 14-15 கிலோ இருக்கும். இது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அமெரிக்காலேருந்து டென்னசி மாகாணத்தில் நம்ம திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறையில் மைதீன் நம்ம பேர் தான். அவர் அமெரிக்காவிலேருந்து அவருடைய அப்பா அந்த வெள்ளை சட்டை, அவங்க கூட இருக்க வேலையாட்கள் எல்லாம் வந்திருந்தாங்க. ரொம்ப அருமையான ஆட்கள் வந்து அவங்களுக்கு முதலே சொல்லிட்டாங்க, நம்மளுக்கு பருங்குட்டி மட்டும் தான் வேணும்னு கேட்டாங்க. நம்ம தம்பி ஜவஹர் சப்ஸ்கிரைபர் செவல்பட்டி பக்கத்துலலாம் எல்லாம் அருமையான கடை. அதாவது கை வளர்ப்பு வளர்த்துருக்காங்க. ஆட்டிலேருந்து எடுத்து ஒரு 1.5 மாதம் வளர்த்துருக்காங்க. எல்லாம் 18 to 20 kilo. விலை வந்து சந்தையில் வந்து இது 15க்கு மேலே தான் போகும். ஆனால் விலை ஒரு ஆள் வச்சுட்டாங்க. 15க்கு குட்டிக்கு 100 ரூபா கம்மின்னு சொல்லி 14,400 800ன்னு வச்சுட்டாங்க. இவங்க தரல. இவங்க வந்து இந்த குட்டி தான் வேணும்னு கேட்டாலும் நம்ம போய் பேசினாலும் விலை ஒரு இடத்துல விலை வச்சுட்டாங்கன்னு சொன்னால், இது பாருங்கள், இன்னும் ஒரு மாதத்தில் இன்னும் விலைக்கு வந்து இதெல்லாம் கறிக்குட்டி மாதிரி தான் இருக்குது. இது வந்து புதுசாக அவங்க வளர்க்குறனால அவங்களுக்கு வந்து ஒரு நல்லா இருக்குன்னு சொல்லி நம்ம பேசணும். அவங்க அது 15க்கு மேலே எதிர்பார்த்தாங்க. நம்ம தம்பி ஜவஹர் தான், அவர் அப்பாவும் நமக்கு மேலே எதிர்பார்த்தாங்க. நான் சொல்லிட்டேன் இவங்க முதல் தடவை வளர்க்குறாங்கன்னு சொல்லி அந்த முதல்ல விலை வச்சு தீராததை நம்ம அந்த விலைக்கே முடிச்சு விட்டோம். ஏன்னு சொன்னால் இது வந்து இனி ஒரு மாதம் வளர்த்தா போதும், தை மாதத்துக்கு கூட தேவையில்லை. இது நல்லா ஒரு மாதம் இல்லை தை மாதம் வச்சாலும் கரெக்ட் 30 கிலோவுக்கு மேலே தான் ஒரு 2 மாதம். ஏன்னா ஒரு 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 சில குட்டிகள் தான் 15 கிலோ தரத்தில் இருக்குது. ரெண்டு குட்டி தான், மற்ற எல்லாமே 18-20 கிலோ தரத்தில் இருக்குது. அவங்க வந்து நம்ம மேலே வந்து ரொம்ப நம்பிக்கையாக இருக்காங்க. ஏன்னா
இவங்களுக்கு நம்ம அமெரிக்காக்காரங்களுக்கு திருச்சி மணப்பாறையில் அவங்க பேசின இதுக்கு முன்னாடி வச்ச விலையை பேசி தீர்த்து முடிச்சு விட்டாச்சு. அதுக்கப்புறமா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30-35 குட்டி இருக்கும். நம்ம தம்பி அருப்புக்கோட்டை முருகனும் வேல் டீம் அவங்க கொண்டு வந்திருந்தாங்க. குட்டி எல்லாமே 15 கிலோக்கு மேலே தான் இருக்கும். இது கார் குட்டி எதுவுமே இல்லை. எல்லாம் கொம்பு வச்ச குட்டி, பெரிய குட்டிகளும் நடுத்தரமான குட்டிகளும் நிறையா இருந்துச்சு. ஒரிஜினல் ப்ரீடுன்னு சொல்ல முடியாது, ஆனால் குட்டி எல்லாம் பருங்குட்டிகள். இது புதுசாக வளர்க்குறவங்களுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள்.
நம்ம குட்டில சின்ன குட்டி பாதி குட்டி சின்ன இது இருக்கா?
எந்த குட்டியாம சிறுசு சிறுசு இல்லாம பாருங்க.
இதுக்கு இது இதெல்லாம்
சின்னதை தூக்கி விட
அப்பா இது அதிக ரேட்டு தான்.
குட்டியை பாருங்க நீங்க.
விலை இருக்கு, விலை இருக்கு.
சரி, சரியா தான் வெட்டுங்க.
இல்ல.
12க்கே வரல நானு. கடைசியா ஒரே ரேட்டு போயிரு, 12 அவ்வளவுதான். எப்ப அதுக்கு மேல ஆகாது.
இல்ல வாங்க
விடு,
மாமா, இல்ல மாமா, இல்ல
அவ்வளவுதான். அதுக்கு மேல வேலை வராது.
இல்ல, ரூபாய் தரணும் மாமா. மாமா வந்து ரூபாய் தரணும், பைட்டு போட்டு போங்க. ரூபாய் தரணும், விலைக்கு வாங்க.
அதுக்கு மேல இலை இல்ல, இது அவ்வளவுதான் தேரும்.
இல்லாம இங்க வராம குட்டியா கிழங்கு மாதிரி ரெட்டை குறு குட்டி குறுக்க குறுக்க பாரு குட்டியா ரெட்டை குறு குட்டி.
நீ ரெண்டு குட்டியை வச்சுட்டு எல்லாம் பாக்காத, எல்லாம் சின்ன குட்டியெல்லாம் பாரு.
பொடிசேரியா இருக்குல்ல, பொடிசி குட்டி பொடிட்டு காமிக்க முடியாது.
முடி அவ்வளவுதான்.
ஆமா சொல்லுங்க, 12.5 கிலோ. ஆமா இல்ல 12.5 கிலோ.
12,200 தான், அவ்வளவுதான், முடிச்சிரு.
இல்ல 12.5 கிலோ.
நாங்க எவ்வளவு குட்டி காலையில கருப்பு தான் போறோம்.
இல்ல இந்த பாத்துக்கணே குட்டிய பாத்துக்கணே, நல்லா பாத்துக்கணே, நல்லா பாத்துக்கணே.
குடிப்பா, அவ்வளவுதான்ப்பா.
அழுக்குனே எழுப்படியா சொல்லுவாமா.
லாபம் இல்லாம அடிக்கல புடி. சரி, 100 ரூபா ஐயோ, அவ்வளவுதான்.
இல்ல 12,600 இல்லாமா. கத்தி போடு வருவீங்க, கத்தி போடுங்க, கத்திய போடுங்க.
என்னது கத்தி போட? அவ்வளோ 600 தான், சும்மா அவ்வளவுதான்.
சொல்ற கேளுங்க. குட்டி 100 ரூபா குறைச்சு ஆறுங்க போங்க. அருங்க 800 அறுங்க போட்டுங்களா?
சும்மா வாங்கல.
குட்டி ரெட்டை குட்டியாமா.
600 ரூபாய்க்கு மேல நய பைசா கிடையாது.
இது வாங்கின எவ்வளோ ஆச்சு இதெல்லாம்?
600 ரூபாய்க்கு இல்லாம 600 இல்ல, 600 வாங்கல, 600 இல்ல.
600 ரூபாய்க்கு மேல நய பைசா.
அது அழுக்குங்கயா குட்டி மிஸ்டேக் விட்டுருங்க. நீங்க
பாருங்க நீங்க.
வாட்டு விட்டுருங்க, வாட்டு விட்டுருங்க, விட்டுருங்க.
கழிக்க சொல்றேன்.
எவ்வளோ யாருங்கம்மா?
அவ்வளவுதான், 200 தான்.
இல்ல இல்ல 200 இல்ல, 600 600 600 600 இல்ல வாங்கலாமா?
700 600க்கு இல்லங்க ஏப்பா உடுப்பா.
600
மாமா போடு, கத்திய போடுங்க மாமா.
எப்பா அவ்வளவுதான் தீரும். 700 தான் வெட்டு, தலையில 700 தான் வெட்டு.
இல்ல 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 மாமா, இல்ல 200 இல்ல வாங்கல.
100 ரூபா குறைச்சி
எவ்வளவுக்கு வாங்கல?
இல்ல 200 வாங்கலாம்.
போ, 800 போங்க.
வாங்கினா கொடுத்துருவாங்க. குட்டி வேலை 13,000 ஆச்சு.
எப்ப 100 ரூபாய் பாக்காப்பா.
இல்ல வாங்கின 13,000 ஆச்சு.
ஆமா, விலை கூட ஆமா, இதுல வாங்கின விலை கூட.
இல்ல 15,500 ரெண்டு.
ஏ இங்க 13 ரூபாய்க்கு வாங்குங்கண்ணே.
ஏ விடுங்கண்ணே, விடுங்க, அவ்வளவுதான், விடுங்க.
800 கொடுத்தாலே கொள்ளூர் அட்டை வருது. அந்த உருட்டி புறா, உருட்டி புறா.
நம்ம நண்பர் மணப்பாறை அமெரிக்காவில் டென்னசி மாகாணத்தில் இருக்கக்கூடிய அவருக்கு அவர் அப்பா மூலியமாக முடிச்சு விட்டாச்சு. எனக்கும் ரொம்ப சந்தோஷம். இது வந்து இந்த மாதிரி குட்டிகளை வந்து நம்ம 12 சொச்சத்துக்கு முடித்தோன்னு சொன்னால் வளர்ப்புக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா சந்தையில் இந்த மாதிரி 12,400 12,500 13 சொல்லி பொடி பொடி காடு குட்டிகளை 9 கிலோ 10 கிலோ இருக்க குட்டியை அப்படியே விற்றுறாங்க, அதையும் வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் நம்ம அவங்க முதல்லே சொல்லிட்டாங்க எங்களுக்கு இந்த குட்டி தான் வேணும். அதனால் நம்ம என்ன செஞ்சோம்னா காலையிலே அதிகாலையிலே நம்ம எந்தெந்த குட்டி இருக்கோ இது இறங்கினோடனே முடிச்சிட்டோம். ஏன்னா நமக்கு தீரும். நமக்கு வந்து எப்படின்னா நமக்கு எப்படி 12 சொச்சம் தீருதுன்னு சொன்னால் நம்ம வந்து தரகு வந்து 2-3 தரகு வைக்க மாட்டோம், வியாபாரிட்டையும் வைக்க மாட்டோம். ஏன்னா வியாபாரிட்ட தரகு வச்சோம்னு சொன்னால் வியாபாரிட்ட இந்த மாதிரி நீங்கள்லாம் கத்தி போட்டு அறுத்து பேசவே முடியாது. வியாபாரிட்ட நீங்கள் குட்டிக்கு 100 200 தரகு வச்சிட்டிங்கன்னா சம்சாரிகளுக்கு வர்ற லாபம் மொத்தமாக போயிடும். ஏன்னா ஒரு குட்டிக்கு 200 300 வச்சுறவங்களாம் இருக்கிறாங்க. அதை இதை நம்ம டீட்டெயிலாக சொல்ல வேண்டாம், அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது சந்தை நிலவரம் என்ன, வெளியூர் நிலவரம், அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சு வாங்குங்க. ஏன்னா நீங்கள் பாவம் நிறையா எல்லாத்தையும் அடகு வச்சு ஏதாவது ஒரு தொழிலில் முன்னேறிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு வர்றீங்க. சந்தை நிலவரம் தெரியாமல் யார்ட்டையும் மாட்டிக்கிறாதீங்க. இது வந்து நம்ம இது இப்படின்னா சொல்கிறனால நம்மளுக்கு எதிர்ப்பு நிறையா இருக்குது. அதனால் நம்ம சில விஷயங்களை தெளிவாக சொல்ல முடியாது. இது வந்து அவங்களுக்கு ஏற்றி விட்டாச்சு, மணப்பாறைக்கு நம்ம டிரைவரை வச்சு ஏற்றி விட்டாச்சு. இது வந்து நம்ம தம்பி பசும்பொன், நம்ம சப்ஸ்கிரைபர் தான். அவர் அப்பாவும் சரி பையனும் சரி நம்ம மேலே ரொம்ப பாசமும் அன்பு இருப்பார். எப்போ வந்தாலும் அண்ணே வாங்கண்ணே, நம்ம இதை முடிச்சு விடுங்கண்ணே, உங்களுக்கு முடிக்கணுண்ணே அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப அன்பாக கேட்டுக்கிறோம். அது காரணம், அதுக்கு பின்னாடி நிறையா விஷயங்கள் இருக்குது.
அதாவது நம்ம வந்து சில பேர் கூட்டு போவோம், சில பேர் வந்து வாங்குவாங்க, சில பேர் விருப்பம் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா நம்ம கூட்டு போய் ஒரு வியாபாரிட்டையோ நம்ம சப்ஸ்கிரைபர் வாங்க கூட்டு போனால் அந்த நமக்கு போன சப்ஸ்கிரைபருக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் நம்ம விலை பேசுவோம். அவங்களுக்கு விலையும் எல்லாத்தையும் சொல்லி தான் பேசுவோம். இது தம்பி பசுமன் கொண்டு வந்து அருமையான குட்டி தான். எல்லாம் பாதிக்கு மேலே ஆந்திரா கடை இருக்குது. எல்லாமே ஒரிஜினல் ப்ரீடு தான். இன்னும் நிறைய ஆந்திரா கடை இருக்குது. எல்லாம் நீட்டு போக்கு. சந்தையில் இன்றைக்கி விலை மட்டும் இல்லை, விலையும் இல்லை, விலையும் குறைஞ்சது மட்டும் இல்லை, வாங்குறதுக்கு ஆள் இல்லை. குட்டியை போட்டு குமிச்சிட்டாங்க. இந்த பாருங்கள், இந்த குட்டியை தம்பி காலையிலே சொன்னானே வேணுங்க வாங்குங்கன்னு. நம்ம வந்து தம்பி நிசாருக்கு முடிச்சு கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறமா வந்து அமெரிக்காவிலேருந்து அனுப்பப்பட்ட அவங்க அப்பா அவங்க வேலையாட்களுக்கு நம்ம முடிச்சு கொடுத்துட்டோம். அப்புறம் தம்பி கூப்பிட்டே இருந்த போய் பார்த்தோம். குட்டி வந்து எக்கச்சக்கமாக இருந்தனால நம்ம மொதல் விலை வச்சது என்னென்னா 10,500ன்னு வச்சோம். ஏன்னா நம்மளுக்கு நிலமை தெரியும். இருந்தாலும் வியாபாரிகளுக்கும் அவங்களுக்கும் நமக்கு ஒரு மனிதாபிமானம் இருக்குது. நம்ம நினச்சிருந்தா 10,500க்கு வாங்கியிருக்கலாம். ஆனால் நம்ம விலை 10,500 வச்சு எனக்கு தெரியும். ரொம்பையும் நம்ம சூழ்நிலையை நமக்கு சாதகமாக இருந்தாலும் வியாபாரிகளும் பாவம். ஏன்னா நம்ம அட்வொகேட் மாமாவுக்கு தான் ஃபோன் போட்டேன். மாமா அந்த மாதிரி நிலவரம் இருக்குது அப்படின்னு. நம்ம 10,500 தான் விலை வச்சு ஒரு 100 ரூபாய்க்கு கொடுத்தோம். மாமா என்ன மாமா அப்படின்னாரு. சரி மாமா நான் 11க்கு முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையும் அவங்க சொல்லலை. இந்த குட்டியை வந்து 11,100க்கு முடித்தோம். நமக்கு மாமாட்ட ஃபோன் போட்டு கேட்டேன். நம்ம அட்வொகேட் மாமாட்ட ஏற்கனவே ஒரு 79 குட்டி, அப்புறம் ஒரு 62 குட்டி, அப்புறம் நம்ம பண்ணைக்கு பிடிச்ச ஒரு 51 குட்டி, இதெல்லாம் வாங்கிட்டு சந்தை நிலவரத்தை பார்த்துட்டு நான் ஃபோன் கேட்டதுக்கு மாமா இந்த குட்டியை முடிச்சிருங்கன்னாரு. எவ்வளோ வரும்னாரு. நான் 12-13 கிலோ வருன்னேன். 12-13 வருன்னேன். மாமா அவ்வளோ ரேட்டுக்கு வேண்டான்னாரு. நான் ரேட்டு சொல்ல மாமா, இது வந்து உயிரோட 12-13 வரும், ரேட்டு வந்து 11 சொச்சு 11,100 தான் மாமா சரின்ட்டார். நம்ம மாமாட்ட தெளிவாக சொல்லிடுவோம். 11,100ன்னா நமக்கு மாமா குட்டிக்கு 100 ரூபான்ட்டுருவேன். அதெல்லாம் மாமா ஒன்றுமே அட்வொகேட் மாமா வந்து ஒன்றுமே அதெல்லாம் எந்த நம்ம மேலே ஒரு அபரிவிதமான நம்பிக்கை வச்சுருக்காரு. அதனால் எனக்கு மாமா நம்ம மேலே நம்பிக்கை வச்சனால நமக்கு வந்து ரொம்ப மாமாவுக்கு இன்னும் நல்லா செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கே தவிர நம்ம சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்கள்லாம் கிடையாது. இது வந்து இந்த குட்டி சூப்பர் குட்டி, சராசரியாக 15 இருக்கும். எல்லாமே சூப்பர் ப்ரீடு, வளர்க்குறதுக்கு அருமையான இது. இது வந்து என்னென்னா நைட்லேருந்தே தீராமல் இருந்துச்சு. இந்த மாதிரி குட்டி தீராத காரணம்னா ஆள் வரல. ரெண்டாவதாக இது வந்து 13,700ன்னு சொல்லி தீர்ற மாதிரி இருந்து தீராமல் இருந்துச்சு. அதுக்கு காரணம் என்னென்னா குட்டிக்கு 200 ரூவா தரகு. காலையில் 4 மணிலேருந்து தரக ஆரம்பிச்சிட்டாங்க. குட்டிக்கு 200 வாங்கும்போது வியாபாரி தரகருக்கு கொடுக்கணும். இது வந்து அப்புறம் தரகருக்கு சம்சாரி 100 ரூவா கொடுக்கணும். கிட்டத்தட்ட குட்டிக்கு 300 ரூவா அப்படிங்கிற நிலமை வந்து தான் இருக்குது. அப்போது நம்ம தீர்த்து விட்டுறலான்னு பார்க்கும்போது இது வந்து கொஞ்சம் வில்லங்கமாக இருந்தாலும் நம்ம விலகிட்டோம். நம்ம வந்து சரவண மாமா தான் கொண்டு வந்திருந்தார். நமக்கு ரொம்ப நெருக்கமாக தான். குட்டியெல்லாம் பாருங்கள் சூப்பர் குட்டி. அதனால தான் விருப்பப்பட்டு இவ்வளோ தரக வச்சுட்டாங்க. இப்போ நான் வந்து இப்போ பேசிட்டு நம்ம பசுமோன் தம்பிகிட்ட வாங்கிட்டு மாமா அந்த குட்டியை சரினால ஒரு 49 குட்டியை நம்ம பசுமோன்கிட்ட பேசி அதை அவருக்கு அனுப்பி விட்டாச்சு மாமாவுக்கு. இது வந்து நம்ம லாயர், அதாவது சாத்தூர்லேருந்து ஸ்ரீ பாலகிருஷ்ணன் அவர் ஆமாம், அவர் வந்து ரொம்ப அமைதியான டைப்பு, லாயர் மாதிரியே தெரில. ரொம்ப அதாவது நமக்கு கேட்டிருந்தார் குட்டியை. நம்ம இந்த இது முடிஞ்சனால நம்மளுக்கு தெரியும். அதனால் இதுக்கு முன்னாடி உள்ள குட்டி, இந்த குட்டி இல்லை, இதுக்கு முன்னாடி உள்ள குட்டியை வந்து அந்த தரகு 200 ரூவா இல்லாமல் 13,400 முடிச்சு நமக்கு வந்து குட்டிக்கு மட்டும் முதல் தரம் வாங்குறான்னு அவருக்கு 70 ரூபா வாங்கி கொடுத்துட்டோம். இது வந்து அமெரிக்கா டென்னிஸ் மாநிலத்தில் இருக்கக்கூடிய நம்ம ஜவஹர் தம்பிகிட்ட முடித்த ஒரு ரெண்டு இடத்துல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 45 குட்டி இருக்கும். சராசரியாக 15-16 கிலோவுக்கு மேலே இருக்கும் எல்லா குட்டியும் சேர்த்து. சராசரியாக இது ஒரு 13 ரூபா பக்கம் தான் வரும். ரெண்டு யார்ட்டையும் சேர்த்து வச்சதில் 13 வச்சு தான் வரும். ஆனால் எல்லாமே பருங்குட்டி. ஒரு மாதத்தில் கூட நீங்கள் வளர்த்து மாற்றி விட்டுக்கலாம். எதுவுமே வந்து 1-2 தான் சிறுசாக இருக்க தவிர எல்லா குட்டியும் ஒரு 40 நாள் வளர்த்தா சேல்ஸுக்கு போயிடும். அந்த மாதிரி ஒரு குட்டி தான் இருக்குது. தை மாதத்துக்கு வளர்த்தாலும் எல்லாம் 32 33 கிலோ போயிடும். நம்ம நல்லா வளர்க்கணும். லிவர் டானிக், கால்சியம் டானிக் எல்லாம் போட்டு வளர்க்கணும். எல்லாமே பரும்பருங்குட்டிகள் தான். இதில் நம்ம முதல்ல முடிச்சது ரொம்ப பருங்குட்டி, அதை பூராமே ஒரு மாதத்தில் விற்கலாம். ரெண்டாவது பிடிச்ச குட்டி நம்ம வந்து ஒரு தை மாதம் வரைக்கும் வளர்க்கணும். அதனால் குட்டி எல்லாமே பருங்குட்டிகள் தான். நம்ம ரெண்டு வியாபாரத்தை முடித்தது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம ஒரு குட்டிக்கு 70 ரூபா வாங்கினோம். நம்ம 100 ரூபா தான் பெரும்பாலும் வாங்குவோம். முதல் தடவை நம்மகிட்ட வர்றவங்களுக்கு ஒரு 70 ரூபா நம்ம வச்சு வாங்குவோம். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நமக்கு குட்டி வந்து ரொம்ப நல்லா அமைஞ்சு குடித்தா அவங்களே 100 ரூபா தருவாங்க. நம்ம ஜவஹர் தம்பி தான். நம்ம வந்து நம்மகிட்ட உரிமையாக எல்லா தம்பிகளும் சரி, எல்லா அப்பா எல்லாருமே அப்பாவுக்கு உறுதுணையாக தம்பி இருக்கான். நம்ம கந்தன் மாமாவோடைய தம்பி சப்ஸ்கிரைபரு சேதுபதியாக இருக்கட்டும், மாமாவோட பையன் ஜவஹராக இருக்கட்டும், சேதுபதி தம்பியாக இருக்கட்டும், அருள்மணியாக இருக்கட்டும், ராதாவாக இருக்கட்டும், இவங்க எல்லாம் சின்ன வயசு, 20 வயசு 22 வயசு தான். அவங்க அப்பாவுக்கு அப்படியே அவங்கள்ட்ட இருக்கிறத அப்படியே பெரும்பாலும் இந்த சந்தைக்கு வர்ற எல்லா அனுபவம் உள்ளவங்களுக்கும் அந்த பையங்க வந்து உறுதுணையாக இருக்காங்க. இந்த மாதிரி வந்து அப்பா இந்த மாதிரி பையங்க ஒன்றா சேர்ந்து தொழில் செய்யும்போது உண்மையிலேயே நமக்கு ரொம்ப சாதகமாகவும் இருக்குது. ஏன்னா நம்மளை விரும்பி கூப்பிட்டு மாமா சார் வாங்கிக்கோங்கும்போது, அண்ணா வாங்கிக்கோங்கும்போது நமக்கு வியாபாரம் செய்ய ரொம்ப லேசாக இருக்குது. ஏன்னா நம்மளே தேடி போன அவசியம் இல்லை, அவங்க நம்மளை தேடி கூப்பிட்றாங்க. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அது நீங்கள் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் இருந்தால் உங்களுக்கு புரியும். எல்லா விஷயமும் நம்ம வெளிப்படையாக சொல்ல சொல்ல நமக்கு தான் பிரச்சனையாக வரும். அதனால் என்னென்னா நமக்கு இன்ஃப்ளூயன்ஸுன்னு சொல்லுவாங்க. சந்தையை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. இது பாருங்கள், இந்த மாதிரி கெடாலாம் நீங்கள் வந்து கறிக்கு அறுக்க அறுக்க கறியாக தான் விழும். 60-65% உறுதியாக இருக்கும். இது வந்து தீரலை. இது வந்து விலை அதிகமாக இருக்கனால இதெல்லாம் கொண்டு போய் உடனே ஒரு ஆர்டர் இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு ஜெயிக்க முடியும். தவிர வீட்டிலலாம் வச்சிங்கன்னா மெலிஞ்சிரும். ஒவ்வொன்றும் பாருங்கள், எருவ மாட்டு மாதிரி நல்லா புட்டியெல்லாம் ரெட்டை குறுக்குலேருந்து அதிகமாக தான் இருக்கும். கறி சதம் இதெல்லாம் 65% இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த சந்தேகம் இருக்காது. எல்லாம் 35 கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். இது நம்ம ரிட்டையர்டு அறநிலைத்துறை ரிட்டையர்டு கமிஷனரு நம்ம பண்ணையை பார்த்து அப்படியே இன்னொரு பண்ணை நம்ம அமைச்சு கொடுத்தோம். அவர் நல்ல முறையாக குட்டி வாங்கி நல்ல முறையாக சேல்ஸ் ஆகி ரெண்டாவது வந்தார். அவருக்கும் இந்த குட்டியை நம்ம முடிச்சு கொடுத்தோம். இது நம்ம பண்ணைக்கு நேற்று வந்து நமக்கு வந்து எல்லா குட்டியுமே நம்ம அட்வொகேட் மாமா நமக்கு கொடுத்தனால நம்மகிட்டருந்து அவருக்கு கொடுத்தாச்சு. நமக்கு வந்து குட்டி நம்ம பண்ணையை மொத்தமாகவே காலி பண்ணிட்டார். அதாவது கிட்டத்தட்ட நம்ம பண்ணையிலேருந்து 79 குட்டி பிடிச்சி அதை பிடிச்சிட்டு போயிட்டார், வேணும்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 62 குட்டி. அதுக்கப்புறமா வெள்ளிக்கிழமை 51 குட்டி பிடிச்சிட்டு போனோம், அதையும் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு நம்ம பசுமூட்டை பிடிச்ச ஒரு 49 குட்டி, அதைத்தான் மொத்தமாக நம்ம பண்ணையில் இவர் நம்ம அட்வொகேட் மாமா தான் தென்காசி மாவட்டத்தில் மிகப்பெரிய ஆட்டு பண்ணை வச்சுருக்காரு. அவருக்கு நம்ம கார்த்தி தம்பி தான், நம்ம கார்த்தி மாமா தான் போய் இறக்கிட்டார். கிட்டத்தட்ட ஒரு 3-4 ட்ரிப் இறக்குனாரு. நம்ம எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போட்டு நிரூபிக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த நம்பர்லாம் என்னோடய மைண்டில் வச்சு உங்களுக்கு நான் சொல்கிறேன். எல்லாத்தையும் உங்களுக்கு நம்ம வந்து ஆதாரத்தை காட்டி பெருமை பாராட்டுற இடமெல்லாம் அந்த ஆடுகளம் கிடையாது. நம்மளுடைய தெளிவு வெளிப்படைத்தன்மையை மட்டும்தான் நம்ம இங்கே வந்து தெளிவாக வெளிப்படுத்துகிறோம். எல்லாத்தையும் போட்டு நான் அங்கே கொடுத்தேன் இங்கே கொடுத்தேன் நீங்கள் வாங்க அப்படிங்கிறது இல்லை. இது வந்து வியாபார நுணுக்கம், வியாபாரத்தை அனுபவத்தை தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் கரெக்டான நேரத்தில் கரெக்டான ஆளுகளில் நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் ஆட்டு பண்ணையில் லாபத்தை சம்பாதிக்கலாம். இப்போ ஆடு களத்துக்கு ஒரு நெட்வொர்க்கு பயங்கரமாக ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு காலத்தில் சந்தையில் மட்டும் வாங்கி கொடுத்தோம். நம்ம ஏன் வெளியே போகிறோன்னா சந்தையில் நம்மளால் 300 குட்டிக்கு மேலே வாங்க முடியாது, அதுக்கே நேரம் பத்தாது. ஏன்னா ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், ஒரு இடத்துல போய் ஒரு ஆள் 100 குட்டி வாங்கினாருன்னா ஒரு 3 வியாபாரிட்ட 30-40 குட்டி வாங்கினா தான் 100 ஆகும். இந்த மாதிரி 4 பேர் வந்தாங்கன்னா சந்தையில் அவ்வளோதான் வாங்க முடியும். ஆனால் சந்தைக்கு நம்மகிட்ட கேட்குறவங்க 10, 15, 20 பேருக்கு மேலே வர்றாங்க. அதனால் வர்றவங்கள திருப்பி அனுப்ப முடியாது. சந்தையில் முடித்தவங்கள அவங்கள்ட்ட நம்ம நம்பர் வாங்கி வெளியே நம்ம கிடக்கிறத நம்ம அனுப்புவோம். அவங்க சரின்னு சொல்லிட்டா நமக்கு அந்த குட்டியை அங்கேருந்து அப்படியே அவங்களுக்கு அனுப்பி விட்ருவோம். இந்த மாதிரி தான் நம்ம இப்போ வந்து முதல்ல சந்தையில் மட்டும் தான் போயிட்டு இருந்தோம். இப்போது வாரத்தில் 7 நாளும் நம்ம முழுக்க முழுக்க நம்ம குட்டி வாங்கி கொடுக்குறதா முழு தொழிலாகி போச்சு. நம்ம பண்ணையில் நம்ம சப்ஸ்கிரைபரை நம்ம ஊரை சுற்றி உள்ளவங்க அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தாச்சு. அவங்க வந்து வெளியே வேலையும் பார்க்குறாங்க, நம்ம பண்ணையும் நல்லா பார்த்துக்குருவாங்க. மருந்து கொடுக்கறதுலேருந்து நம்ம வெளியே போனோம்னா குட்டி வந்தால் ஏற்றுறது வைக்கிறதுன்னு சொல்லி நம்ம பண்ணையில் வேலை பார்க்குறவங்க வயசாளி தான். ஆனால் நம்ம சத்திரம் ஊர்லேருந்து நம்ம சத்திரத்துலேருந்து நம்ம தம்பி காளியாக இருக்கட்டும், அவன் தம்பியாக இருக்கட்டும், அவங்க சித்தப்பா பையன் காளிக்குமாராக இருக்கட்டும், இவங்க எல்லாம் நம்மளுக்கு ரொம்ப சின்ன வயசு தான். 20 வயசு 22 வயசு இருக்கும். நல்லா நம்மளுக்கு ரொம்ப பக்கபலமாக இருக்கிறாங்க. என்ன வேலைனாலும் நம்மளுக்கு உறுதுணையாக இருக்கிறாங்க. அது நம்மளுக்கு ஆறுதலாக இருக்குது. தங்கமலையாக இருக்கட்டும், அவரோட மருமக நம்ம பண்ணையை பார்க்குறட்டும், இவங்களாம் உறுதுணை. இந்த குட்டி நமக்கு விற்பனைக்கு இருக்குது. 10,900 தான். யாராருன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னொருத்தர் வந்து நமது வளம் நம்ம கூட இருக்கக்கூடிய தம்பி முருகன், அவர் நமது வளம், அதையும் நீங்கள் சப்ஸ்கிரைப், நம்ம வீடியோ எடுக்கிறது எல்லாமே அவர் தான். நீங்கள் மேலும் <clears throat> நம்ம உங்களுடைய பேர் ஆதரவு நம்மளுக்கு எப்பவும் இருக்குது. நீங்கள் குட்டி வேணும்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே முன்பதிவு செய்யுங்க. நம்ம வந்து வாங்கி கொடுப்போம். இன்னும் எட்டயபுரம் பொட்டும் ஒரு 20 குட்டி கிடக்கு. நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமக்கு வந்து நிறைய பார்ட்னர்ஸ் இருக்காங்க, நிறைய வியாபாரி இருக்காங்க, ஆட்டுக்காரங்க இருக்காங்க. அதாவது முழுக்க முழுக்க நீ வந்து முழு வேலையாக நம்ம குட்டியை வாங்கி கொடுக்குறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.